பச்சை தக்காளியை வச்சு வித்தியாசமான ஒரு அரி அவியல் எப்படி செய்யலாம்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சுட்டு கடாய் சூடானது ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டு நீள வாக்கில் வெட்டி வச்ச கருணைக்கிழங்கை போட்டு ரெண்டு ரெண்டு செகண்டு வதக்கிட்டு, வெட்டி வச்ச முருங்கைக்காயை போட்டு ரெண்டு செகண்டு வதக்கிட்டு, வெட்டி வச்ச முருங்கைக்காயும் கருணைக்கிழங்கும் ஒரு ஏழு செகண்டு நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகா போடணும். பெரிய சைஸு வெங்காயம் ஒன்று போடணும். மூணு பெரிய சைஸு பச்சை தக்காளியை போடணும். அதுக்கப்புறம் வெட்டி வச்ச காய்கறிகள், கா கேரட்டு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், காய்கறி எல்லாமே மிக்ஸ் பண்ணி தேவைக்கான உப்பு போட்டு நல்லா மூடி விட்டு வேக விட்டுறணும். கருணைக்கிழங்கு முருங்கைக்காய் கொஞ்சம் திக்காக இருக்கனால, கொஞ்சம் வேவு அதிகமாக இருக்கனால அது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை இல்லை ஒரு ஏழு நிமிஷம் நம்ம வதக்க வேண்டி வரும். அதுக்குள்ளே தேவையான மசாலாவை ரெடி பண்ணி அரை மூடி தேங்காய், அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா ஒரு ரெண்டு சுற்று சுற்றி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்து காய்கறி நல்லா வெந்த உடனே இந்த அரைச்சி வச்ச மசாலையை போட்டு காராமணி பயிரும் போட்டு மிக்ஸ் பண்ணி மறுபடியும் நல்லா மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போக வேக விட்டுடணும். வேக விட்ட பிறகு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டுனா நல்லா டேஸ்ட்டான அவியல் ரெடி.